வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். லிட்ரோ சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் விசேட அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்கு விசேட பாதுகாப்பு போலீஸ் அதிகாரிகளை வழங்க அனுமதி. உடற்பருமன் குறித்து சுகாதார அமைச்சு விடுத்துள்ள எச்சரிக்கை. பல்கலைக்கழக அனுமதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கைக்கான நிதியுதவிகளை மீள ஆரம்பிக்கும் தென்கொரியா. 3 வர்த்தகர்களை ஏமாற்றி பெருந்தொகை மோசடி. லஞ்சம் வாங்கிய காதி நீதிபதி கைது. காலியில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட சீன பிரஜை. ரணிலுக்கு பெருகும் ஆதரவு, மஹிந்தவை விமர்சித்த மொட்டு கட்சியின் முக்கியஸ்தர். நாட்டில் மீண்டும் போராட்டம் வெடிக்க இடமளிக்கப்பட மாட்டாது, கமல் குணரத்ன தெரிவிப்பு. கடும் வெப்பமான காலநிலை, மட்டுப்படுத்தப்பட்ட நீர் விநியோகம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் ஆகஸ்ட் மாதத்திற்கான லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி கடந்த மாதத்தில் விற்பனை செய்யப்பட்ட விலையிலேயே தொடர்ந்தும் லிட்ரோ சமையல் எரிவாயு விற்பனை செய்யப்படும் எனவும் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை நாட்டில் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின் பிரகாரம் இன்று நள்ளிரவு முதல் எரிபொருளின் விலைகள் திருத்தப்படாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை கணிசமாக குறைவடைந்துள்ளதால் இன்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலை குறைக்கப்படும் என சமூக ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவிக்கையில், விலை திருத்தம் தொடர்பில் இதுவரையில் எவ்வித தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்திகளின் உண்மைத்தன்மை தொடர்பில் இன்று நள்ளிரவிற்குள் உறுதிப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின் பிரகாரம் இன்று நள்ளிரவு முதல் எரிபொருளின் விலைகள் திருத்தப்படாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் எரிபொருளை முன்பதிவு செய்யாத காரணத்தினால் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் உயர் அதிகாரியொருவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது குறிப்பிட்டுள்ளார். இந்நிலைமை தொடர்பில் அவதானம் செலுத்தியதன் காரணமாகவே விலை திருத்தம் தொடர்பில் மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பில் எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலின் பாதுகாப்புக்கு தேவையான போலீஸ் உத்தியோகத்தர்களை வழங்குவதற்கு ஜனாதிபதியின் அனுமதி கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பு விவகாரங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்படுவதற்காக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் தேர்தலுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் ஆகியோர் இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். ஜனாதிபதி தேர்தலுக்காக பொலிஸ்மா அதிபர் அல்லது பதில் பொலிஸ்மா அதிபர் ஒருவரை நியமிக்குமாறு ஜனாதிபதியின் செயலாளரிடம் நேற்று எழுத்து மூலம் தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியிருந்தது. இந்த கோரிக்கைக்கு பதிலளிக்கும் போதே ஜனாதிபதியின் செயலாளர் இதனை தெரிவித்ததாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாட்டில் அதிக எடை மற்றும் உடல் பருமன் விகிதம் மக்களிடையே வேகமாக அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் பாலித மஹிபால தெரிவித்துள்ளார். மருத்துவ முகாம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் சுமார் 48% பெண்கள் அதிக எடையுடன் இருப்பதாகவும் குறைந்தது 33.3% ஆண்கள் தங்கள் ஆரோக்கியமான எடையை விட அதிக எடையுடன் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உடற்பயிற்சியின்மை மற்றும் ஆரோக்கியமான உணவுகளில் கவனம் செலுத்தாமையே இதற்கு காரணம் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்க்கரை, கொழுப்பு மற்றும் உப்பு அதிகமாக உட்கொள்ளும் போது உடற்பயிற்சி செய்யும் அளவில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதோடு காய்கறிகள் மற்றும் பழங்கள் உட்கொள்ளல் தற்போது குறைவடைந்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதோடு நாட்டின் முதியவர்களில் 42 வீதமானோர் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர் எனவும் வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். பல்கலைக்கழக அனுமதிக்கான வெட்டுப்புள்ளிகள் தயாரிக்கும் பணியை துரிதப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக அனுமதிக்கு 87,000 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் போதிய ஆளணிகள் இல்லாத காரணத்தினால் சில தடைகள் ஏற்பட்டுள்ளதோடு பல பல்கலைக்கழகங்களின் அதிகாரிகளை நியமிக்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி அடுத்த மாத இறுதிக்குள் வெட்டுப்புள்ளிகளை வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தென்கொரியாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியான கொரியா எக்ஸிம் பேங்க் இலங்கையின் உத்தியோகபூர்வ அபிவிருத்தி உதவி சலுகை கடன் திட்டங்களை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான அதன் முடிவை இலங்கையின் நிதி அமைச்சிற்கு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. தென்கொரிய உத்தியோகபூர்வ கடன் வழங்கும் குழுவும் இலங்கையும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இறுதி செய்த பின்னர் இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ருவன்வெல்ல நீர்வழங்கல் திட்டம் உட்பட ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டு வரும் நிர்மாண திட்டங்களுக்கான கொடுப்பனவுகளை மீள ஆரம்பிக்க இந்த தீர்மானம் உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரிய குடியரசிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை வலுப்படுத்துவதில் இந்த நடவடிக்கை ஒரு குறிப்பிடத்தக்க படியாகும். இது நிலையான வளர்ச்சியை ஊக்குவிக்கும் அதே வேளையில் இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கும் ஸ்திரப்படுத்துவதற்கும் பங்களிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முக்கிய முடிவின் மூலம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி திட்டம், பயன்பாட்டு திட்டங்கள், சுகாதாரத்துறை மேம்பாட்டு திட்டங்கள், கிராமிய அபிவிருத்தி திட்டங்கள் உள்ளிட்ட இடைநிறுத்தப்பட்ட திட்டங்கள் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படவுள்ளன. 3 வர்த்தகர்களை ஏமாற்றி 3,94,00,000 ரூபாவை மோசடி செய்த 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதுளை பதுலுபிட்டியவில் வசிக்கும் வர்த்தகர்களே இவ்வாறு ஏமாற்றப்பட்டுள்ளனர். வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பல லட்சம் ரூபாய் பெறுமதியான கை கடிகாரங்கள், அழகு சாதன பொருட்கள், முச்சக்கர வண்டிகளின் உதிரி பாகங்கள் போன்றவற்றை விற்பனை செய்யும் வியாபாரத்தில் பங்குதாரர்கள் என்ற போர்வையில் இந்த மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாக பதுளை போலீஸ் விசேட குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் இந்த வர்த்தகர்களிடம் பங்குதாரர்களின் பங்குகளுக்கு வட்டி தருவதாக கூறி இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த மோசடியில் ஏமாற்றப்பட்ட 3 வர்த்தகர்களும் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கியதை அடுத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் மோசடி சம்பவம் தொடர்பில் பதுளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பெண்ணொருவரிடமிருந்து 10,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் மாத்தளை பகுதி காதி நீதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முறைப்பாடு செய்த திருகோணமலையைச் சேர்ந்த பெண் பராமரிப்பு மற்றும் அவதூறுக்காக 80,000 நட்டஈடு கோரலுக்கான விண்ணப்பங்களை இந்த காதி நீதிபதியிடம் பெற்றுக்கொள்ளும் போது அதற்காக 50,000 ரூபாய் லஞ்சமாக கோரியுள்ளதோடு அதில் 10,000 ரூபாவை வரகமுற பிரதேசத்தில் உள்ள சந்தேக நபரின் வீட்டில் உள்ள அலுவலகத்தில் வைத்து பெற்றுக்கொள்ளும் போது கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் மாத்தளை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். காலியில் சீன பிரஜையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காலி கவராதுவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஹெட்டிவத்த பகுதியில் சுங்கவரி செலுத்தாமல் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகளுடன் சீன பிரஜையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹபராதுவ போலீசார் தெரிவித்தனர். ஹபராதுவ போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 41 வயதான சீன பிரஜையொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து சுங்கவரி செலுத்தாமல் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 400 சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஹபராதுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பது தொடர்பான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் முடிவை வீடமைப்பு நிர்மாணத்துறை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க விமர்சித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலை ஆதரிப்பதில்லை எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் ஒரு வேட்பாளரை களமிறக்க உள்ளதாகவும் மஹிந்த ராஜபக்ச தீர்மானித்திருந்தார். குறித்த தீர்மானத்திற்கு மொட்டு கட்சி உறுப்பினர்கள் பலர் எதிர்ப்பினை தெரிவித்து வரும் நிலையில் பலர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ரணிலுக்கு ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள். இவ்வாறு மொட்டு கட்சி பிளவுபட்ட நிலையில் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மஹிந்தவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி தனது விமர்சனத்தை வெளியிட்டுள்ளதுடன் ரணிலுக்கான தனது ஆதரவையும் தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டு மொட்டு கட்சி உறுப்பினர்கள் மற்றும் மஹிந்தவின் ஆதரவுடன் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற ரணில் விக்ரமசிங்க பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து நாட்டை மீட்டெடுத்தார். எனவே அன்று ரணிலை ஜனாதிபதியாக்குவது என மஹிந்த எடுத்த முடிவு சிறந்த தீர்மானம் எனவும் அதனால் நாம் அவரின் பக்கம் நின்றதாகவும் ரணதுங்க சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தான் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஹம்பகா மாவட்டம் உள்ளிட்ட நாட்டின் அனைத்து மக்களும் ரணில் மீண்டும் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பதை விரும்புவதாக குறிப்பிட்டுள்ள அவர் ரணிலுக்கான தனது ஆதரவையும் குறித்த கடிதத்திலேயே வெளிப்படுத்தியுள்ளார். நாட்டில் மீண்டும் போராட்டம் முன்னெடுப்பதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது என பாதுகாப்பு செயலாளர் ஜெனரல் கமால் குணரத்ன தெரிவித்துள்ளார். சில தரப்பினர் நாட்டில் மீண்டும் போராட்டம் வெடிக்கும் என கூறி வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் போராட்டம் வெடிக்கலாம் என சிலர் வெளியிடும் கருத்துக்களில் எவ்வித அடிப்படையும் கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். போராட்டம் திடீரென முன்னெடுக்கப்பட்டது எனவும் இது எவ்வாறு முன்னெடுக்கப்பட்டது, ஏன் இவ்வாறு நடந்தது என்பது குறித்தும் யார் இதற்கு பொறுப்பு என்பது குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டதாகவும் சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே மீண்டும் அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படும் என தாம் கருதவில்லை எனவும் பாதுகாப்பு செயலாளர் ஜெனரல் கமல் குணரத்ன தெரிவித்துள்ளார். தற்போது கிளிநொச்சியில் நிலவும் வெப்பமான காலநிலை காரணமாக பொதுமக்களின் நீர்ப்பாவனை வழமைக்கு மாறாக அதிகரித்துள்ளது. கிளிநொச்சி நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் உற்பத்தி திறனை விட மக்களின் பாவனை அதிகரித்துள்ளமையினால் நீரை 24 மணி நேரமும் விநியோகிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இனிவரும் நாட்களில் நீரானது மட்டுப்படுத்தப்பட்ட நேர ஒழுங்கில் வழங்கப்படும் என கிளிநொச்சி தேசிய நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. தற்போது தொடர்ச்சியாக வெப்பமான காலநிலை நிலவி வருவதன் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் பூநகரி, பொன்னகர், பாரதிபுரம், விவேகானந்த நகர் ஆகிய பகுதிகளுக்கு தினமும் காலை 5 மணி முதல் பகல் 12 மணி வரை நீர் விநியோகிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இக்கால பகுதியில் குறைந்த அழுத்தத்திலும் நீர் விநியோகிக்கப்படுவதனால் பொதுமக்கள் நீரை சிக்கனமாகவும் சேமித்தும் பயன்படுத்துமாறு தேசிய நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபையின் கிளிநொச்சி அலுவலகம் மேலும் அறிவித்துள்ளது. லிட்ரோ சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் விசேட அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்கு விசேட பாதுகாப்பு போலீஸ் அதிகாரிகளை வழங்க அனுமதி. உடற்பருமன் குறித்து சுகாதார அமைச்சு விடுத்துள்ள எச்சரிக்கை. பல்கலைக்கழக அனுமதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கைக்கான நிதியுதவிகளை மீள ஆரம்பிக்கும் தென்கொரியா. 3 வர்த்தகர்களை ஏமாற்றி பெருந்தொகை மோசடி. லஞ்சம் வாங்கிய காதி நீதிபதி கைது. காலியில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட சீன பிரஜை. ரணிலுக்கு பெருகும் ஆதரவு, மஹிந்தவை விமர்சித்த மொட்டு கட்சியின் முக்கியஸ்தர். நாட்டில் மீண்டும் போராட்டம் வெடிக்க இடமளிக்கப்பட மாட்டாது, கமல் குணரத்ன தெரிவிப்பு. கடும் வெப்பமான காலநிலை, மட்டுப்படுத்தப்பட்ட நீர் விநியோகம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.